Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு சார்பாக சுமார் 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மடிக்கணினி அல்லது கைக்கணினி யாருக்கெல்லாம் கிடைக்கும், எந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது 2025-26 ஆண்டுக்குள் பார்த்தீங்கன்னா சுமார் 20 லட்சம் மடிக்கணினிகள் வந்து மாணவ மாணவிகளுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறார். ஸோ 2018ஆம் ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா மடிக்கணினி திட்டம் வந்து நடைமுறையில் இருந்தது. ஸோ இடையில் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. நிதிச்சுமை காரணமாக இதை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டு இருந்தது. மேலும் பார்த்தீங்கன்னா கல்லூரி கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வந்து ஊக்குவிக்கும் வகையிலும், மேலும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிவுத்திறனை வளர்க்கும் வகையிலும் மீண்டும் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்த முதல்வர் அவர்கள் வந்து அறிவுரை செய்திருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் தான் தற்போது வழங்க இருக்கக்கூடிய இந்த 2025-26ஆம் ஆண்டுக்குள் 20 லட்சம் மாணவ மாணவிகளுக்கு வந்து மடிக்கணினியை வந்து வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து இந்த திட்டம் வந்து செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. முதல் தொகையாக விரைவாக வந்து இதற்கான தொகை வந்து வெளியிடப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அரசு அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகள், அரசு கல்லூரிகளுக்கு வந்து இந்த மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரிகளுக்கெல்லாம் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து மடிக்கணினி வந்து இலவசமாக வழங்கப்படும் அல்லது கைக்கணினியை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.